அய்யா வைகுண்டர் அவதரித்த நூற்றி எண்பத்தி ஏழாவது அவதார தின விழாவையொட்டி திருச்செந்தூரில் உள்ள ஐயா வைகுண்ட பகுதியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடற்கரையில் குவிந்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். ஐயா வைகுண்டரின் அவதார தின எவ்வாறு அவதார தின விழா எவ்வாறு கொண்டாடப்படுகிறது, வைகுண்டபதியில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் என விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க சுடலைக்குமார்.
வணக்கம் சராயு. அதாவது கலியுகத்தை அழிக்கச் செய்து தர்ம யுகத்தை மலரச் செய்வதற்காக தமிழகத்தில் அவதரித்ததாக, அதாவது ஐயா வைகுண்டரின் நூற்றி எண்பத்தி ஏழாவது அவதார தின விழா இன்றைய தினம் திருச்செந்தூர் ஐயா வைகுண்டர் அவதாரபதியில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நேரடி காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். இந்த ஐயா வைகுண்டரின் அவதார தின விழா முன்னிட்டு இன்று அதிகாலை மூன்று மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ச்சியாக பள்ளி உணர்தல், அபயம் பாடுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று சரியாக சூரிய உதயத்தின் போது ஐயா அவதரித்தது, அதாவது கடலிலிருந்து சூரியன் உதிக்கின்ற அந்த அந்த பொழுதுதான் ஐயா அவதரித்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் கடலில் பதனிடும் நிகழ்வானது மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான பக்தர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு கடற்கரை முழுவதுமே பக்தர்களின் தலைகளாகத்தான் காட்சியளிக்கிறது. பக்தர்கள் அனைவருமே அந்த சூரிய உதயத்தின் போது ஐயாவை வரவேற்று ஐயா அவதார பதிக்கு வந்து வரவேற்று வந்ததாக அந்த நிகழ்வானது மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த அவதார விழா குறித்து நம்மோடு பேசுவதற்காக பக்தர்கள் நந்திக்கா அவரிடம் கேட்கலாம். வணக்கம். இந்த ஐயா அவதார விழா இங்கு எவ்வளவு சிறப்பாக நடைபெற்று வருகிறது?
இது நல்ல சிறப்பாக மாதம் வருஷா வருஷம் மாசி இருபதில் நாங்கள் கடை இங்கே வருவோம், திருச்செந்தூருக்கு வருவோம். ஐயா காலையில் உதச்சி மக்களுக்கு நன்மை செய்ய வராரு. ஆமாம்,
என்னென்ன நிகழ்வுலாம் நடந்தது இங்க காலையில?
இங்கே காலையில் உச்சி பிடிப்பு, ஓ பிடிப்பு, கா ஆனால் அன்னதானங்கள் எல்லாம் நடைபெறும். நாங்கள் வருஷா வருஷம் வருவோம். ஐயா வந்து வணங்கிக்கிட்டு, ஐயா பிறந்தது இங்கே தான். உதயம் ஆகி திருச்செந்தூர் கடலில் உதயம் ஆகி ஐயா எங்களுக்கு நன்மை செய்ய வராரு.
நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வர்றீங்க? இந்த அவதரித்த நிகழ்வு இங்க எந்த மாதிரி நடந்தது? நீங்க எந்த அளவுக்கு அங்க வழிபட்டீங்க?
நான் முக்கூடலேருந்து வரேன். நான் காலையில் அஞ்சு மணிக்கெலாம் நாங்கள் அங்கே வந்தோம். காலையிலே வந்து பூஜைலாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எல்லாம் அந்த சூரிய உதய அவதாரத்தை பார்க்கக்காக போனோம். அதுக்கு முன்னாடி மேலே கருடர்லாம் வந்துச்சு. சும்மா தான் விளையாட்டுத்தனமாக தான் வந்தோம். ஆனால் லாஸ்ட் உண்மையிலே ரொம்ப நம்புகிறோம். மேலே கருடர்லாம் வந்து வட்டமிச்சு அதுக்கப்புறம் தான் சூரியன் உதிச்சிச்சு. நார்மலாக நம்மளால் சூரியனை பார்க்க முடியாது. ஆனால் அந்த சூரியன் முழுசாக சூரியன் அந்த உதிக்கிற வரைக்கும் நம்மளால் கண்ணால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுவே உண்மையில அவங்க ஐயா அவதாரமாக தான் நான் நினைக்கிறேன்.
வணக்கம். நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வர்றீங்க? எந்த அளவுக்கு இந்த அவதார விழா இங்க சிறப்பாக நடைபெற்றது?
சார் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. நான் நினச்சி கூட பார்க்கல, நம்பிக்கையே இல்லை எனக்கெல்லாம். இந்த கோயிலுக்கு வந்த பிறகு எனக்கு ரொம்ப அமைதி, நல்ல பொறுமையாக தந்திருக்காரு. நல்ல சந்தோஷமாக இருக்குது சார். வந்து பார்க்கறதுக்கு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் நேற்று நைட்டே வந்துட்டோம். நாங்கள் கிளம்புறதா இருந்தோம். இந்த ஐயா பிறந்த நாள் இதை பார்த்துட்டு போனால் சிறப்பாக இருக்கும், நாங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னாங்க. அதனால இருந்து பார்த்தோம். பிள்ளைங்க எல்லாரும் ஹாப்பியாக இருக்கோம். நல்லா சந்தோஷமாக அந்த மக்கள் எல்லாம் பார்க்க அன்னதானம் எல்லாம் சிறப்பாக நடந்தது. நாங்கள் சாமி இது நல்லா தரிசனம் பண்ணினோம் சார். ரொம்ப நல்லா இருக்கு. மனசு ரொம்ப அமைதியாக நல்லா சந்தோஷமாக இருக்குது சார்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்கம்மா? இந்த அவதார விழா இங்க எவ்வளவு சிறப்பாக?
கோயம்புத்தூர்ல இருந்து.
ரொம்ப நல்லா இருக்குது. ஐயா வாங்கி எங்களே விட்டு கொடுத்தது பதியை கண்டா ஐயா காட்சி தந்தது ரொம்ப உண்மை. ஐயா பள்ளி கொண்ட பெருமாளே அல்லே காட்சி தந்தது, பிறந்து வந்த மாதிரியே இருந்தது. எங்கள் குடும்பமே அதுக்கு ரொம்ப ஒத்துழைச்சிருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தோம், ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப மன திருப்தியோடு இருக்கும். ஐயா சிவசக்தி ஹோட்டல் வச்சு தந்து ரொம்ப நல்லபடியாக ஹோட்டல் நல்லபடியாக நடக்குது, நல்லா இருக்கும் ஐயா.
நிச்சயமாக சராயு அவர்கள் கூறியதை கேட்டிருப்பீங்க. நேற்று நள்ளிரவு முதலே இந்த அவதார தின விழாவை முன்னிட்டு பல்வேறு பகிர்ந்து வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் இந்த கடற்கரையில் காத்திருந்தனர். இன்று அதிகாலை சூரிய உதயத்தில் ஐயாவை வரவேற்று தொடர்ந்து அந்த ஐயா அவதாரபதியில் பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. மேலும் நேற்று நள்ளிரவு முதல் இந்த ஐயா வைகுண்டர் அவதாரபதியில் அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. இந்த ஐயா அவதார தின விழாவை முன்னிட்டு நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறப்பு பேருந்துகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த அவதாரபதியில் பக்தர்கள் ஐயா வைகுண்டரை வந்து வழிபடுவதற்காக சிறப்பு கியூ வரிசைகள் அமைக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினும் தொடர்ச்சியாக சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. மிகவும் சிறப்பாக கோலாகலமாக இந்த ஐயா வைகுண்டரின் நூற்றி எண்பத்தி ஏழாவது அவதார தின விழாவானது அவருடைய அவதாரபதியான இந்த திருச்செந்தூரில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சராயு.
உங்கள் தகவலுக்கு நன்றி சுடலைக்குமார்.